அண்ணா, இந்த மாதிரி எதுவும் இல்லைண்ணே, ப்ளீஸ் என்னை நம்புங்கண்ணே. இல்லைண்ணே அண்ணே.
பெரியப்பா சொன்னதை கேட்டல்ல, கதிர் மாமா கிட்ட பேசிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு தீபாவளி பொங்கல்லாம்.
ச்சே, நான்சென்ஸ். டேய்,
என்னடா
பேசணும், தனியாக பேசணும்.
பேசு. அந்த ரூமில் யாருமே இல்லை, போய் பேசு போ.
ஏய், உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும்டா.
அப்படியா? மொட்டை மாடிக்கு வா.
மொட்டை மாடிக்கா? இந்த காலை வச்சுட்டு நான் எங்கே மொட்டை மாடிக்க போகிறது? கிண்டல் அடிச்சுட்டு போகிற ராஸ்கல், எங்கிட்டே ஆட்டி காட்டுறான் செயின்.
நான் நடராஜா, மூச்சு வாங்குதா?
என்னடா திமிரா, விவஸ்தை இல்லை உனக்கு. செக்யூரிட்டி கிட்ட இல்லாமல் அந்த விஷயத்த சொல்லுவே நீ, இடியட்.
டேய் லூசடா நீ. நீ கீப் வச்சிருக்க கன்றாவியே எனக்கே இப்போ தான் தெரியும். இது ஊர் ஊரா போய் நான் சொல்லிட்டு இருப்பேனா? வேற வேலை வெட்டி இல்லை எனக்கு.
வேண்டாம் சந்தோஷ், விளையாடாத. இதை பாரு, ரொம்ப வேகமாக போகிற, ஆக்சிடென்ட் ஆச்சு ஒரு எலும்பு கூட தேராது, ஜாகிரதை.
ஹீரோ பஞ்ச் டைலாக் பேசினாலே இப்போ எவனும் கேட்கறதில்ல. உனக்கு எதுக்கு இதெல்லாம்? சொந்த அண்ணனுக்கு துரோகம் பண்ணுற நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நாங்கள் ஆக்சிடென்ட்டில் சாகணுமா?
புரியுது, நீ எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறேன்னு நல்லா புரியுது. இங்கே பாரு, சகுந்தலா வச்சு நான் வாழ்க்கையில் விளையாடினது எல்லாம் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக இல்லாத சின்ன வீடை இருக்கிறதா சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளி குழப்பத்தை உண்டு பண்ணலான்னு நினச்சேன்னா you are wrong. அப்படி ஏதாவது நடந்தது என்னோட இன்னொரு மூஞ்சியை நீ பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆ, இந்த மூஞ்சியே பார்க்க முடியல, இதில் இன்னொரு மூஞ்சி வேறு பார்க்கணுமா? வாமிட் வரும்டா.
அட லூசு நடராஜா, நீ நினைக்கிற மாதிரி இது எதுவுமே நான் பண்ணலை, தானாக நடக்குது. எல்லாம் நீ செஞ்ச பாவம். எத்தனை பேருக்கு துரோகம் பண்ணியிருக்கிற, இப்போ சித்திக்கு வேற பண்ணிட்டியா? சும்மா விட்டுருமா? அதான் ரிவீட். நீ ஒன்று பண்ண, உன் ஹாரோஸ்கோப்பை கொண்டு போய் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட காட்டு. Planets are not favouring you body.
என் ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்கு. டேய், நீ ஸ்கூலுக்கு முதல் முதல்ல போனப்போ ABCD இதெல்லாம் தான் கற்றுக்கிட்டு இருப்ப. ஏன்னா நீ டல் ஸ்டூடெண்ட்டு. ஆனால் நான் ஸ்கூலில் சேர்ந்தப்போ ஃப்ராடுத்தனம் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன்.
So
ஒன்று தெரிஞ்சுக்கோ சந்தோஷ், நீ மோதுறது சைக்கிளாக இருந்தால் தப்பிச்சிருவ. நான் புல்லட் ட்ரெயின், மூஞ்சி மோரெல்லாம் செதறிடும். ஜாக்கிரதை.
டேய் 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 டேய், இப்போ தானடா சொன்ன இப்படிலாம் பேசாத, உனக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு. ரைமிங்காக தான் பேசுகிற, டைமிங் தப்பாக இருக்கேடா. டேய், இந்த ட்ரெண்டெல்லாம் முடிஞ்சு போச்சு நடராஜா. நீ எனக்கு கோவம் வர மாதிரி பேசு. நீ காமெடி பண்ணுறியா? எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வருது.
வேண்டாம் சந்தோஷ், என்னை இரிட்டேட் பண்ணாத. என் அனுபவத்தை விட உன் வயசு கம்மி. இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆளை வச்சு அடிக்கிறது, பண்ணாத தப்ப பண்ணதா போய் சொல்லி கொளுத்தி போடுறது, இதெல்லாம் இன்னையோடு நிறுத்திக்கோ. இந்த டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் நீ நிறுத்தலை, நான் திருப்பி அடிச்சேன்னா நீ தாங்க மாட்டேன். Be careful.
டேய், அப்போ நான் தான் உன்னை ஆள் வச்சு அடிச்சேன்னு நினைக்கிறியா?
ஏய் ஆமாண்டா, பின்ன வேற யாரும் என்ன ஆளை வச்சு அடிக்க முடியும்? டேய், ஒரு தப்பை கூட தான் தான் செஞ்சோன்னு தெரியாம பண்ற அளவுக்கு உனக்கு புத்திசாலித்தனம் பத்தாது. அதான் அடிக்கிறவங்க சொல்லி சொல்லி அடிச்சாங்களே, உன் அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்றியான்னு. அதுலேருந்தே தெரியல என்ன ஆளை வச்சு அடிச்சது நீதான்னு. செஞ்ச தப்ப மறைக்கிற புத்திசாலித்தனம் கூட இல்லாத முட்டாள் தானடா நீ. முட்டாள் முட்டாள்.
சரவணா, உன் ஆளுங்க இப்படி சொல்லி சொல்லி அடிச்சானுங்களா? சரி, ஓகே ஓகே.
இந்த பாரு, தப்பு பண்றதுல நீ எல்கேஜி, நான் லைப்ரரி. <laughs> நீ என்ன தப்பு பண்ணாலும் அதை சொடுக்கு போடுற நேரத்தில் கண்டுபிடிச்சிருவேன் நான், தெரிஞ்சுக்க.
இது கூட நல்லா தான் இருக்கு. இந்த கிறுக்க நான் தான் ஆள் வச்சு அடிச்சேன்னு நினச்சிட்டு இருக்கிறான், இருந்துட்டு போட்டோம். டேய் நடராஜா, நீ இப்படி பேசி பேசி ரொம்ப டார்ச்சர் பண்ணுற. இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் சொல்கிறேன், ஆமாம் நான் தான் ஆள் வச்சு அடித்தேன். என்னடாப்பா? ஆனால் நீ பயங்கர பிரில்லியன்ட்ரா, கண்டுபிடிச்சிட்டியே.
கண்டுபிடிக்காம இதுக்குன்னு தனியாக சிபிஐ வருவாங்க. டேய் சி வேணா, இதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ சொல்லிட்டேன்.
டேய் லைப்ரரி, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள நிறுத்த சொல்கிற? சகுந்தலா விஷயத்தில் என்னை எப்படிலாம் டார்ச்சர் பண்ண மறக்கலடா.
பாவத்தின் சம்பளம் மரணம். நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிச்சு தாண்டா ஆகணும். What you sow is what you reap. நீ எதை விதைச்சியோ அதை தாண்டா அறுவடை பண்ணுவ. இப்படி படாத பாடுபட்டுட்டு இருக்கியே, இதுலேருந்து நீ ஏதாவது கற்றுக்கிறியோ இல்லையோ, ஆனால் இதை பார்த்து நான் தரோவாக என்ஜாய் பண்ணுறேன்டா. பயங்கர என்டர்டெய்னிங்டா. அது கீழே எப்படி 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 அப்பா முன்னாடி எப்படி பம்முற உலக நடிகண்டா நீ. நட்றா நட்றா. அது என்னமோ சொன்னியே, பயங்கரமான வில்லன், கிரிமினல், லைப்ரரி, இதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா உன்னால் முடிஞ்சதுன்னா யாரோட ஹெல்ப் இல்லாமல் நீயாவே தனியாக மொட்டை மொட்டை கீழே வாடா பார்க்கலாம்.
என்னடா பயம் காட்டுற? எப்படி வந்தானா அப்படியே போயிட்டு போற.
செக்யூரிட்டி கூட்டி போவானா? அட லூசு நடராஜா, எப்பமா போயிட்டான்டா, திரும்பி வரமாட்டான் சொல்லிட்டேன்.
அட பாவி பயல. சந்தோஷ்,
என்ன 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 உன்னை கீழே கொண்டு போய் விடணுமா? பிச்சைக்காரன் மாதிரி இந்த மாதிரி ஹெல்ப்லாம் கேட்டு உன்னை கேவலப்படுத்திக்காதடா நடராஜா. நான் இப்படி தான் பண்ணுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ, எதை கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்கோ, புரியுதா? நீ தான் அதிக மேதாவியாச்சே, பிரெயின் பவர்லாம் யூஸ் பண்ணுவியே. அப்படியே பறந்து கீழே வா, இல்லை இழுத்து இழுத்து சாந்தத்துக்குள்ளே கீழே வந்து சேரு. என்ன யோசிக்கிற? ஆட்ட முடியலையா? நான் வேணா வந்து ஆட்டி விட்டுமா? வெயில ரொம்ப நேரம் நிற்காத, பைத்தியம் முடிச்சிடும்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க மாப்பிள்ள.
நான் சரியா பார்க்கல சார். என்னால் வந்து அந்த பொண்ணை கரெக்டாக கவனிக்க முடியல. அந்த லேடி யாரு, எப்படி இருப்பாங்க, என்ன வயசு, இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா அது ஒரு லேடி, அது மட்டும் எனக்கு நிச்சயமா தெரியும்
மாப்பிள்ள கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. எனக்கு இப்ப என் தம்பி நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சாகணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நட்ராஜனுக்கு இந்த மாதிரி எந்த பொம்பளைகிட்டையும் கெட்ட சவாசம் இருந்ததில்லை. அதனாலதான் கேட்கிறேன்.
சார். நான் கண்ணால பார்த்ததை தான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, அப்ப வந்து அவர் ரொம்ப பதட்டமா நர்வஸா இருந்தார். அன்னைக்கே எனக்கு அதை பார்த்த உடனே ஒரு சந்தேகப்பொறி தட்டுச்சு. பட் எதுக்கு இதை போட்டு பெருசுப்படுத்தி அதனால குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சைலண்டா இருந்தேன்.
மாப்பிள்ளை, நீங்க பார்த்த கையோடு வந்து என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
இப்ப பாருங்க, வீட்டுல எல்லாருக்கும், சிவகாமி உட்பட எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல.
சார், இந்த அளவுக்கு அவர் போவார்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். இதை நான் என்னன்னு சொல்றது? அது மட்டும் இல்லாமல் அந்த பசங்க அன்னைக்கு அவரை போட்டு அடித்த போது ஏதோ சொல்லிக்கிட்டே தான் அடிச்சாங்க. என்ன சொன்னாங்கங்கிறது எனக்கு சரியா புரியல. ஆனா அவங்களுக்கு வந்து அவர் பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு, பேரை சொல்லிட்டு தான் அடிச்சாங்க. சார், ஒரு 4-5 பேர் கொலவெறியோடு அவரை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் அன்னைக்கு அந்த பக்கம் போகலைன்னா அவரை கொன்னாலும் கொன்னு இருப்பாங்க. பட் அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நான் போறேன். அவர் என்ன பார்க்குறாரு, அந்த பார்வையில் வந்து ஒரு ரிலீஃப் இல்லை. அப்பாடா நல்ல வேளை நம்ம காப்பாற்றப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இல்லை. இவன் எதுக்குடா தேவையில்லாம இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் என்ன பார்த்தாரு. எனக்கு அப்பவே ஒரு டவுட் வந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அவர் அட்மிட் பண்ணேன். ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிட்ட ஆக்சிடென்ட்னால அடிபட்டுச்சுன்னு போய் சொன்னார். அது மட்டும் இல்லை, போலீஸுக்கே போக வேண்டான்னாரு.
போலீஸ்க்கு எப்படி அவன் போவான்? போனா அவன் தானே மாட்டிக்குவான்.
உங்க தம்பி செஞ்சிருக்கிறது ஒரு பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை நினைச்சு நீங்க மனசு உடைஞ்சு போறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இந்த தப்பை எப்படி சரி பண்றதுங்கிறதுல தான் நீங்க இப்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம சிவகாமி அத்த பாவம், நீங்களும் மனசு திறந்துட்டீங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க?
நீங்க சரியா தான் சொல்றீங்க. பாவம் சிவகாமி, அத்தனை அப்பாவி. இந்த நிலைமையில அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்லுவேன்?
எடுத்துக்கங்கப்பா. அப்பா கம்பெனிக்காக ஒரு காஃபி குடிக்கலாம், ஹெல்த் ஒன்றும் ஸ்பாயில் ஆகாது.
Thanks.
Thanks சொல்லக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது? சொன்னா கேட்கறதே இல்ல.
மாப்பிள்ள, அடிச்சவங்க யாருன்னு ஞாபகம் இருக்குதா?
இருக்கு சார். அவங்க வந்து
தெரிஞ்ச என்னப்பா பண்ண போறீங்க? அவங்கள போலீஸ்ல காட்டி கொடுக்க போறீங்களா? ஏன்பா, ஏற்கனவே நம்ம குடும்பம் முழுக்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்னு அசிங்கப்பட்டது போறாதா? இது வேறயா?
சார், தேவி சொல்றதும் கரெக்டுன்னு தான் எனக்கு படுது.
முதல்ல சித்தப்பாவை குடிக்கவே கூடாதுன்னு சொல்லுங்க. குடிக்கிறதே தடை பண்ணுங்க. பண்ணுவீங்களா?
தடை போடுறது என்னம்மா, அவனை வெளியே துரத்தலான் இருக்கேன்.
வெளியில துரத்துறதா? என்ன பண்ண போறீங்க? நிரந்தரமா அந்த பொம்பளையோடயே போய் தங்கிடுவாரு, அது போதுமா?
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்காம விட்டா எல்லாமே சால்வ் ஆயிடுமா?
அப்படி இல்ல, இப்படி நிரந்தரமா அவரை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டா அவர் அங்கேயே போய் தங்கிடுவாரு. அதுக்கப்புறம் சித்திக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? முதல்ல சித்திய சமாதானம் பண்ணுங்கப்பா. அவங்கள எமோஷனல் ஆக வேண்டாம்னு சொல்லுங்க. மன்னிச்சிட்டேங்கிற பேர்ல சித்தப்பாவை வீட்டை விட்டே வெளியில போக விடாதீங்க. அதை தவிர அவரை நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ஏதோ அவருடைய கெட்ட நேரம் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்காக நீங்க அவரை ஒரேடியா விலக்கி வைக்கிறதுங்கிறது வந்து எனக்கும் சரியாப்படல சார். மன்னிக்க முடியாத குற்றம்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஏன் நான் தப்பு பண்ணலையா? தேவி என்ன மன்னிச்சிட்டாளே. தேவி மட்டும் என்ன மன்னிக்காம இருந்திருந்தானா நாங்க ரெண்டு பேரும் எப்பவோ பிரிஞ்சிருப்போம். இன்னைக்கு ஒரு குடும்பமா ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்க மாட்டோம். அஃப்கோர்ஸ் உங்க தம்பி பண்ணது மிஸ்டேக் தான், இல்லைன்னு சொல்லல. பட் நீங்க அதை மன்னிக்கலாமே. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு தனி மனுஷன் கிடையாது. அவருக்கு ஒய்ஃப் இருக்காங்க, தோளுக்கு மேல வளர்ந்த பையன் இருக்கான். இப்போ அவர் செஞ்ச தப்புக்காக அவரை நீங்க தண்டிச்சீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இவங்க ரெண்டு பேரும் அதனால சஃபர் ஆவாங்க. அதனால அவரை மன்னிச்சிருங்க, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இனிமே எந்த தப்பும் நடக்காம பாத்துங்க, அதான் கரெக்டுன்னு எனக்கு படுது.
நான் வளர்த்த தம்பி இப்படியாக நினைச்சே பார்க்கலையே.
எல்லா மனுஷங்களும் எல்லா நேரத்துலையும் நேர்மையாக இருந்துட முடியாது. கதையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி. ஏதாவது ஒன்று ரெண்டு ராமர் தர்மர்கள் தான் இருக்க முடியும். எல்லாருமே ராமராக இருக்க முடிஞ்சா இது பூமியாக இருக்காது. அதனால திரும்ப திரும்ப இதையே பேசிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் உடம்பையும் கவனிச்சுக்கணும்ல. அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாருங்க. சும்மா புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு தான் வீணா போகும். விடுங்க.
அப்பா, என்ன முடிவு வேணா எடுங்க. ஆனா முடிவெடுக்கும் போது ராஜேஷையும் சித்தியும் மனசுல வச்சுக்கிட்டு முடிவெடுங்க. ம்?
உண்மைதான், நீ சொல்றது சரிதான்.
சார், இப்போ உங்க பிரச்சனையே நீங்க உங்க தம்பி மேல வச்சிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான். என் தம்பி எந்த காலத்திலையும் தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையை நீங்க நடராஜன் சார் மேல வச்சிருக்கீங்க.
அந்த அஸ்திவாரம் கொஞ்சம் ஆட்டம் கண்ட உடனே தான் நீங்க பெரிய ஷாக்ல இருக்கீங்க சார். மாற்றங்கிறது மாறாததுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மனுஷனுடைய குணங்களுக்கும் சேர்த்துதான். நீங்க வயசுல பெரியவர், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரிய போறதில்ல. இருந்தாலும் சொல்றேன், இப்ப நீங்க குழப்பத்துல இருக்கீங்க. இந்த குழப்பத்தெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இந்த பிரச்சனையை வேற ஒரு ஆங்கிள் இருந்து பாருங்க, நிச்சயமா தெளிவு கிடைக்கும்.
புரியுது மாப்பிள்ள, நீங்க சொல்றது சரிதான். நடராஜன் மேல இருக்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கையை ஓரங்கட்டிட்டு நான் தீர்க்கமா ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ஏங்க, காலையில டிஃபன் சாப்பிடாம கூட போயிட்டீங்க.
ஆ
இப்ப பாருங்க, முகமெல்லாம் வாடி போயிருக்கு.
ஏம்மா, வேற வழி, கங்கா தெரு டீ கடைக்காரரு டெய்லி காலையில் வந்து சமோசா போட்டுருன்னு சொல்லியிருக்காரு. உன் டிஃபனுக்காக கஸ்டமர் விட முடியுமா? நீ சாப்பாடு எடுத்து வை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி.
இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நடராஜன் அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடணும்.
இவரோட ஃபோன் தான் அடிக்குது. போனை வச்சுட்டு எங்க போய் தொலைஞ்சாரு? போன் அடிச்சு அடிக்கட்டுமே, எனக்கு என்ன? இனி எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவருக்கு வேணா அவரே வந்து எடுக்கட்டும்.
ச்சே, முக்கியமான நேரத்துல ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரே.
எடுக்கலன்னா விட மாட்டாங்க. இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, யார் அது?
ஹலோ, நான் தான் பேசுறேன். ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்களா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.